R S A flash media நேயர்கள் வணக்கம். சமீபத்தில் நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது எதை பற்றினா, தென்னகத்தில் பக்தி கிராமிய கும்மி பாட்டு பாடகி பிரியசக்தி மேடத்தை பற்றி தான் நம்ம போட்டிருந்தோம். அவங்க அவங்களுடைய இன்டர்வியூ வீடியோ, அந்த இன்டர்வியூ வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ லாஸ்ட்ல வந்து அந்த வீடியோட கொடுக்குறோம், லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்க. அந்த இன்டர்வியூல மேடம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னுடைய பாட்டுக்கு பக்தர்கள் வந்து அருள் வந்து ஆடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதை நாங்கள் லைவ்ல எடுக்க முடியுமான்னு மேடத்திட்ட கேட்டோம். மேடமும் ஓகே எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த வாரத்தில் எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அது இருக்கன்குடியில் அந்த ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா லைவ்ல எங்களுடைய பாட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அந்த இருக்கன்குடிக்கு போயிருந்தோம். இருக்கன்குடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர் பக்கத்தில் இருக்குது. இருக்கன்குடி போயிருந்தோம். லைவ்ல மேடத்தோட அந்த பாட்டை எடுத்தோம். அதுலேயும் அந்த மேடம் பாடின பாட்டு சிலுக்க சிலுக்க ஆத்த வாராளை, அந்த பாட்டு வந்து தமிழகத்துல பிரபலமாக பேர் பெற்ற ஒரு பாட்டு. அது இவங்களே எழுதி இவங்களே பாடின பாட்டு. அந்த பாட்டு அந்த பாட்டு பாடும்போது மெய்யாலுமே நாங்களே ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா அந்த பாட்டு பாடும்போது எல்லா பக்தர்களும், மேக்சிமம் உள்ள பக்தர்கள் ஆடிட்டு இருந்தாங்க. அதுலேயும் அந்த கோயிலில் வந்து பெண் பக்தர்கள் ஏராளம். அந்த பெண் பக் பக்தர்கள்ல நிறைய பக்தர்கள் எழும்பி அவங்களுடைய அருள் வந்து அவங்களுடைய ஆட்டத்தை இது பண்ணாங்க. அதை நாங்கள் நேர்லயே லைவ்லேயே எடுத்து உங்களுக்கு காண் காண்பிக்கிறோம். மீண்டும் இவங்களுடைய பாட்டு, இவங்க எல்லாரும் அந்த குரூப்ல பாடின எல்லாருடைய பாட்டும் கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்து, மொத்தத்துல இந்த இன்னிசை விருந்து வந்து சிறப்பாக இருந்து, நல்ல சிறப்பாக இருந்து, அதுவும் பக்தி இன்னிசை தான். நீங்களும் உங்க கோயில்களுக்கு, உங்க ஊர்ல உள்ள கோயில்களுக்கு தேவைப்பட்டா மேடத்தோட கான்டாக்ட் நம்பர் வந்து நாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாங்க அந்த பாட்டை உங்களுக்கு காண்பிக்கிறோம், பார்ப்போம்.
ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் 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 மலையாளம். அம்மா இந்த தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம், தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா உத்தமி இருந்த இடம், உத்தமி இருந்த இடம், வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா உன் ஆட கொடியிலடி ஆட கொடியிலடி மடப்புரத்து காளியம்மா உன் ஆபரணம் பெட்டியிலே. அம்மா உன் சேல கொடியிலடி சேல கொடியிலடி சிங்களக்கர காளியம்மா உன் செல்ல நக பெட்டியிலே. அம்மா பட்டு கொடியிலடி பட்டு கொடியிலடி என்ன பெத்து வளர்த்தவளையாத்தா ஈரா காரி இருக்கன்குடி மாரியம்மா ஓம் பவுன நகை பெட்டியே. அம்மா நீ முத்து வித்தைக்காரி காளியம்மா முத்து போடு வித்தைக்காரி, நீ முனிநாட்டு கொலவக்காரி கொலவக்காரி கொலவக்காரி. நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறேன் என்றாகி ஈஸ்வரியை ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியம்மா உன் கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. ஆத்தா ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாறி இங்க எப்படி வாரா தெரியுமா? சிலுக்க சிலுக்க வாராளே என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வாராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே. ஓடு போட பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா மாரியம்மா, பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா மாரியம்மா எங்கே இருக்க இப்ப இங்க நீயும் வந்திடமா. சிலுக்க ஆய சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வாராளே என் மாரியம்மா சிங்காரம் ஏறி வாராளே. ஈராத்து மத்தியில இருக்கன்குடியிலே, ஈராத்து மத்தியில இருக்கன்குடியிலே தானாட்சி செய்பவனா தங்க மனம் கொண்டவனா சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்கே சிலுக்க சிலுக்க வராளே என் மாரியம்மா சிங்காரம் ஆடி வராளே. மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி கொட்டு வச்சி, மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி பொட்டு வச்சு மஞ்சான முகத்தாகி மல்லிகைப்பூ கொண்ட காரி சிலி தாய சிலி ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே மாரியம்மா சிங்காரம் ஆடி வராளே. கொலவ கொலவ பிரம்பு வீரந்தவம்மா பிச்சாண்டி கண்டதையா, பிரம்பு வீரந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியா உடுக்கை வீரந்ததம்மா உத்திராஜ பூமியில சிலி தாய சிலி ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஓடுத்த வரவா ஓடுக. ஐந்து சடையழகி ஆயிரங்கண் பேரழகி ஐந்து சடையழகி ஆயிரங்கண் பேரழகி நாகமுகத்தழகி நல்ல முத்து மாரியம்மா சிலி ஆத்தா சிலி இங்க சிலிக்க சிலிக்க வராளே மாரியம்மா சிங்காரம் ஆடி வராளே. வேப்பிலகாரியம்மா வேற அணிந்தாயவளா வேப்பிலகாரியம்மா வேற அணிந்தாயவளா வேண்டுவரம் தந்திடுவா வேடிக்கையும் காட்டிடுவா சிலி தாய சிலி தாத்தா சிலிக்க சிலிக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஓட்ட குலவட்ட நெற்றிக்கண்ணன் பத்தினியே நேரம் மாற்றி வந்திடம்மா நெற்றிக்கண்ணன் பத்தினியே நேரம் மாற்றி வந்திடம்மா நெடுமாறன் சோதரையா நினைச்ச வரம் தந்திடம்மா சிலி தாய சிலி ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே என் மாரியம்மா சிங்காரம் ஏறி வராளே. சர்க்கரையில் பொங்கல் வச்சு மாரியம்மா உடைய வைத்தோம். சர்க்கரையில் பொங்கல் வச்சு மாரியம்மா உடைய வைத்தோம். மாவிளக்கை ஏற்றி வச்ச மனம் இறங்கி வந்திடம்மா சிலி தாய சிலி ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே மாரியம்மா சிங்காரம் ஆடி வராளே. வேப்பனல்ல கூழுங்காச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம். வேப்பனல்ல கூழுங்காச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம். வெள்ளமிட்ட துள்ளு மாவு அள்ளி தின்ன வந்துடடி சிலி தாய சிலி ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே மாரியம்மா சிங்காரம் ஏறி வராளே. ஓட்ட குலவட்ட பெண்கள் கூடவையிலே பேராவை கொண்டவாளே எங்கள் குலவையிலே பேராவல் கொண்டவனே உங்கோவி கோல சத்தமான மறை எட்டு மடி சிலிக்க ஆத்தா சிலிக்க இங்க சிலிக்க சிலிக்க வராளே என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்துக்குள்ள கொலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளா, ஆத்துக்குள்ள கொலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளா, ஆடுவாரா பாடுவாரா ஆதாரி ஓடுவாரா சிலிக்க ஆய சிலிக்க ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் மாரியம்மா முப்பரமா சுத்தி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே மாரியம்மா முப்பரமா சுத்தி வராளே. ஆத்தா முப்பரமா சுத்தி வராளே மாரி முப்பரமா சுத்தி வராளே. சக்தி ரொம்ப பெரியதம்மா, சாமி ரொம்ப சிறியதம்மா, சக்தி ரொம்ப பெரியதம்மா. பாலாத்து தண்ணியிலே மிதந்தவளா, ஆத்தா ஈராத்து மத்தியிலே வந்தவளா, இந்த பனங்காட்டு தோப்பினிலே அமர்ந்தவளா, அவள்தான் இருக்கன்குடி மாரியம்மா. கற்பூர நாயகியா சாமி ராணி வாசகியா, கற்பூர நாயகியா சாமி ராணி வாசகியா, வேப்பிலே காரியம்மா வேப்பிலே காரியம்மா, அந்த வேலனுக்கு தாயவனா சாமி. ரொம்ப சிறியதம்மா சக்தி ரொம்ப பெரியதம்மா, சாமி ரொம்ப சிறியதம்மா சக்தி ரொம்ப பெரியதம்மா. ஐந்து சடையழ ஆயிரங்கள் பேரழ பொல்லாத நீலியம்மா, ஆத்தா பொறுமையுள்ள இருக்கன்குடி மாரியம்மா. உணத்திலே கெட்டிக்காரி கோபத்திலே ரோசக்காரி, குணத்திலே கெட்டிக்காரி கோபத்திலே ரோசக்காரி, மாயவானின் தங்கைக்காரி, மாயவானின் தங்கைக்காரி, இந்த மக்களுக்கு சொந்தக்காரி. சாமி
சக்தி ரொம்ப பெரியதம்மா, சாமி ரொம்ப சிறியதம்மா, சக்தி ரொம்ப பெரியதம்மா.
நாகராஜன் நாகக்கண்ணி இட்ட முட்டை எட்டுதானி, அதுல வர முட்டையிலே வந்தவதான் மாரியம்மா. உலகாளும் நாயகியே உத்தமியே மாரியம்மா, உலகாளும் நாயகியாம் உத்தமியே மாரியம்மா. சொல்லி வாரோ கொடுப்போளா, சொல்லி வாரோ கொடுப்போளா இருக்கன்குடி மாரியம்மா. சாமி
சக்தி ரொம்ப பெரியதம்மா, சாமி ரொம்ப சிறியதம்மா, சக்தி ரொம்ப பெரியதம்மா.
ஏ வாராளம்மா வாராளம்மா வடக்கருந்து வராளம்மா,
வாராளம்மா வாராளே வடக்கருந்து வாராளே,
வாராளம்மா வாராளம்மா வடக்கருந்து வராளம்மா,
வாராளம்மா வாராளே வடக்கருந்து வாராளே,
ஓடுங்கம்மா ஒரு குலவ மாரியம்மா வாராளா,
ஓடுங்கம்மா ஒரு குலவ மாரியம்மா வாராளே,
அக்கினிய கையிலெடுத்து ஆடி இங்க வாராளா,
அக்கினிய கையிலெடுத்து ஆடி இங்கு வாராளே,
ஏ தீச்சட்டிய கையிலெடுத்து தெருவ சுத்தி வாராளா,
சட்டிய கையிலெடுத்து தெருவ சுத்தி வாராளே,
அவ விரித்தலையோட வீதி சுத்தி வாராளா,
தலையோட வீதி சுத்தி வாராளே,
அம்மா குளித்தலையோட குலவ போட்டு வாராளா,
தலையோட குலவ போட்டு வாராளே,
ஏ மஞ்சன முகத்தழகி மாரியம்மா வாராளா,
முகத்தழகி மாரியம்மா வாராளே,
குங்கும பொட்டுக்காரி குடிகாரி வாராளா,
பொட்டுக்காரி குடிகாரி வாராளே,
அவ பச்சை இடைச்சியம்மா கோபாலன் தங்கையம்மா. நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு, நாரவரக்காத நாரவரக்காத நாற்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு. ஐயா நீ எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீ இருந்தாலும் இந்த இருக்கன்குடி கோயில் வாசலில் எல்லா ஊரு மக்களும் வந்து காத்திருக்கு. நீ வரணும் கருப்பையா, நீ வந்து இந்த மக்களுக்கு நல்வாக்கு அருள்வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு தரணும் கருப்பையா, தர வேணும் கருப்பையா.
எப்ப மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு நீ விளையாட வந்தவனே கருப்பா வந்தவனே கருப்பா வந்தவனே.
வந்திடையா நம்ம ஊருக்குள்ள கருப்பை கோட்டைக்குள்ள.
குதிரையில கருப்பா குதிரையில கருப்பா குதிரையில வேட்டையாடி வாரானையா கருப்பே வாரானையா கருப்பா வாரானையா. இருக்க கட்டி கருப்பா இருக்க கட்டி கருப்பா இருக்க கட்டி கரும்பச்சே சுங்காலிட்டு கருப்பா சுங்காலிட்டு கருப்பா சுங்காலிட்டு.
நம்ம ஊருக்குள்ள
எடுத்து வைத்து கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு எருக்கலாமும்
கால்களுக்கு கருப்பன் கால்களுக்கு கருப்பன் கால்களுக்கு மல்லிகைப்பூ கல்லடம் கருப்பன் கல்லடம் கருப்பன் கல்லடம்.
சாய்ந்த கொட்டே பேரழகா கருப்பா பேரழகா கருப்பா பேரழகா இந்த இருக்கன்குடி காவல்காரா கருப்பா காவல்காரா கருப்பா காவல்காரா.
நம்ம ஊருக்குள்ள கருப்பன் கோட்டைக்குள்ள.
நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே உன் கோவிலுக்கு கேட்கலையா கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்கலையா.
அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே கருப்பா அழைக்கிறனே வாசலுக்கு கேட்கலையா கருப்பா கேட்கலையா கருப்பா கேட்கலையா.
வருஷ நாடு வல்ல நாடு கருப்பா வருஷ நாடு கருப்பா வருஷ நாடு நீ பேர் விளங்கும் இருக்கன்குடி கருப்பா இருக்கன்குடி கருப்பா இருக்கன்குடி.
கருப்பன் தலமுழுகி கருப்பன் தலமுழுகி அவன் தலமுழகி வருவதற்கு ஐயா தாமதம்மா கருப்பன் தாமதம்மா.
அந்த வாராங்கருப்பே இந்த வாராங்கருப்பே இந்த வாராங்கருப்பே இந்த வாரா ஆடாளி போட்டு வாராங்கருப்பே போட்டு வாரா கருப்பே போட்டு வாரா.
தானே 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 நானே தந்தானே ஓடு தந்தானே.
இங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவாகையில் கொண்டு வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவாகையில் கொண்டு வேட்டையாடி வாராங்க கோட்டை கருப்பசாமி. இங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். இங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். ஐயா ஐயா மாமதுர கல்லாழகா ஐயா மாமதுர கல்லாக சிலையாக நிற்கிறானே தெய்வமான கருப்பசாமி. அங்கே வீடு முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். அங்கே வீடு முழங்குது கருப்பசாமி தங்க கலசம். எல்லா ஊரும் செழிக்க வேணும், பத்த மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், பத்த மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். வாராரு ஐயா வாராரு, இங்கே வாராரு இடி முழங்க கருப்பனுக்கு வாழ்வீச்சு விடும் விடுங்க. இப்ப வாராரு இடி முழங்க கருப்பனுக்கு வாழ்வீச்சு விடும் விடுங்க.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
பார்க்க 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 பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. ஐயா பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
மாணிக்க வல்லடுங்களே ஐயாவுக்கு மல்லதுண்டு ரெண்டடுங்களே. இங்க மாணிக்க வல்லடுங்களே ஐயாவுக்கு மல்லதுண்டு ரெண்டடுங்களே.